என்னங்க எனக்கு
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இப்படியே போச்சுன்னா குரங்கா மாறிடும் சார்.
தம்பி முதல்ல போட வேண்டியதை போடுங்க.
ஆனா அவன் திருடினது என் இதயத்தை.
இதயமா?
இங்க பாதி பேரு வானவில் மாறினதுக்கு.
இந்த மங்கையர்க்கரசிய மறக்க முடியுமா? உன்னையெல்லாம் அடிக்கவே இல்ல அலற.
அப்பதான் நான் கேட்டேன், ரெண்டு பேரும் போடுறீங்க ரைட்டு, எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை, உங்க கழுத்து நீ போட்டுக்கோ. ஆனா இதுல எவ புருஷன் எவ பொண்டாட்டின்னு சொல்லணுமா இல்லையா?
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல.
நிறுத்துறா, இதுக்கு பேரு படா.
அட நானா சொல்றேன்.
வானவில் தயலி
தான் சொல்றேன்.
அவளுக்கு அவசரம் அத காதல்னு சொல்லுறாங்க அனைவரும்.
டேய் டேய் இப்படிலாம் பண்ணன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
முத்தமிட்டா மோசம் என்ன உண்டாகும்?
ஓ சி.
இது ஒரு பொண்ணு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நான் வந்து சந்தோஷப்பட்டிருப்பேன் பாபு. நீங்க என்ன பண்றீங்க இவ்வளவு ரசிக்கிறீங்க என்னைய?
என்ன கொடுமை சரவணன்.
இப்படி அழகான பொண்ணுங்க எல்லாரும் இப்படி அழகான பொண்ணைய காதலித்தா
எனக்கு இந்த நாட்டை விட்டு போற தர ஒரு வழி இல்லையா? பின்ன என்னடா இது, எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு ஒரு இன்சல்ட்டியா? உங்களுக்காக தானேயா? இதோ இந்த கிழவனுக்காக, இதோ இந்த சின்ன பையனுக்காக, வருங்கால இளைஞர்களுக்காகயா.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
என்னடா லவ்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க, என்னாச்சு?
ஏய், அதை பத்தி பேசாதடா, கடுப்பாயிருண்டா நானு.
ஏன்னா உங்க வீட்டுல ஒத்துக்கலையா?
எங்க வீட்ல எல்லாம் ஓகேடா, அந்த பையன் வீட்டுல தான் கொஞ்சம் பிரச்சனை.
அடங்கொம்மால.
தள்ளுறா தள்ளுறா முதல்ல.
You want what's your problem?
நம்ம ரெண்டு பேரும் ஒரு கிஸ் அடிச்சுக்கிறோமா?
ஊர்ல இருக்கிற மொள்ள மாதிரி சேர்ந்து என்ன தானே.
எனக்கு வெறி ஆகுது. எனக்கு வந்து
கான்ஸ்டபிள் இவனுங்க எல்லாரையும் கூட்டி போய்
மச்சான் எனக்கு கல்யாணம் வந்துரு மச்சான், கண்டிப்பா
வந்துரு மச்சான். யாரு மச்சான் உன் லைஃப் பார்ட்னரு?
இதோ இவன் தான் மச்சான்.
அடுக்க மாட்டேங்குது, அடுக்க மாட்டேங்குது, அடுக்க மாட்டேங்குது.
இமோஷனல் ஆக கூடாது.
வந்துடுங்க.
நாய்களை விட கேவலமான ஜென்மங்கள்டா இது.
ஆம்பளையும் ஆம்பளையும் சார்.
ஆமா, நானும் ஆம்பளை அவரும் ஆம்பளை, அது என்ன தப்பு?
என்ன கொடுமை சரவணன் சார் இது.
நான் போறேன், நான் போறேன், எனக்கு வேணாம், நான் போறேன்.
அவன் இத ஒரு லவ் நினைச்சு லவ் ஃபெயிலியர்.
என்னடா இதுல இருக்கு? என்னடா இது?
ஆள விட்ற.